யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கும்ப ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது வீடு குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சின்ன சின்ன பூசல்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிழல் கிரகம், அதுவும் கொஞ்சம் வந்து நெகட்டிவான கிரகம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படுத்தி விட்டுக்கிட்டே தான் இருக்கும். அடுத்து வந்து தன ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது தம் பணம் எப்படி வருதுன்னே தெரியாது, ஏதோ ஒரு வகையில் நமக்கு பண வருமானம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லை நம்ம சொல்லவே முடியாது. எப்படியாவது வந்து பட்ஜெட்டை சரி கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நம்ம கரெக்டாகவே வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கும். அடுத்து நான்காவது வீடு. நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. நான்காவது வீட்டில் குரு இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு வருமானங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. சுகஸ்தானத்தில் குரு இருந்தால் சுகபோகமாக வாழறதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதாவது நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. சின்ன சின்ன வருமானங்கள், உபரி வருமானங்கள் இது எல்லாத்தையும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்டமாக போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, யாராவது நமக்கு உதவி செய்யறதுக்கு முன் வருவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான். உத்தியோக ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் கண்டிப்பாக உண்டு. தாய் வீட்டில் இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. அந்த சப்போர்ட் அப்படின்றது பார்த்திங்கன்னா வருமானமாகவும் இருக்கலாம், இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டு, நம்ம பேச்சுக்கு அப்படின்னு, அதாவது நம்ம பேச்சுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தாய் வீட்டாரோட சப்போர்ட் நமக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி தாயின் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது குருவுடைய அமர்வு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் ஏதாவது மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட எதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை, அது அப்படியே நெகட்டிவாகவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு இருந்தால் கூட குரு வந்ததுக்கு அப்புறமாவே பலவிதமான நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்த்துருக்கலாம். ஸோ மருத்துவ செலவுகள் குறையறதுக்கும், அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், திட்டமிடுதல், இந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும். அடுத்து ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்துல வந்து செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் வந்து ஐந்தில் உட்கார்ந்ததுன்னா நம்மளுடைய தரம் உயரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணணும்னு பிளான் பண்ணியிருப்போம், அதுக்கு பலவிதமான தடைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். இந்த சுச்சுவேஷனில் வந்து செவ்வாய் அமர்வு வேகப்படுத்தி கொடுக்கும். அதாவது நம்ம செய்தொழிலாக இருக்கட்டும், இல்லைன்னா சின்ன வந்து குட்டியாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிருந்தாலும் அதை செயல்படுத்துறதுக்கு உண்டான உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தான் செவ்வாய். அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த இனிய செய்தியும் வந்து சந்தோஷப்படுத்தியே தீரும். அடுத்ததாக பார்க்கணுன்னா ஏழாவது வீடு. ஏழாவது வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது களத்திரஸ்தானம். இந்த இடத்துல சூரியன் மற்றும் புதனும் உட்கார்ந்துருக்கு. களத்திரஸ்தானத்தில் சூரியன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து திருமண வாய்ப்புகள் அப்படின்றது கைகூடும். அதே மாதிரி குழந்தை பிறப்புக்கான நற்செய்தியும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா முதலீடுகள் தேவைப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குன்னா நல்ல முதலீடு செய்யக்கூடிய நபர்கள் நமக்கு கிடைப்பாங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பண வருமானங்கள் நம்ம எடுத்து வைக்கிறதுக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இது நாள் வரைக்கும் பணம் வரும், அதுக்கேற்ற மாதிரி செலவு வரும், திருப்பி நம்ம மைனஸ்லேயே போகிற மாதிரியான சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். இந்த கிரக அமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏதாவது கடன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி நல்ல பெரிய ஆட்களுடைய, அதாவது தலைமை பொறுப்பில் இருக்கவங்க அப்படி இல்லைன்னா அரசு சார்ந்த அதிகாரிகள் கூட நமக்கு நட்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல விதமான சூழல்கள், வங்கி சார்ந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கறதுக்கு உண்டான சந்தர்ப்பமாகவும் இருக்கும். அடுத்து எட்டாவது வீடு. எட்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல கேதுவோட அமர்வு இருக்குது. கேது எட்டில் இருக்குது, அதே மாதிரி சுக்கிரனும் சேர்ந்து இருக்குது. இந்த இரண்டு கிரகங்களோட இணைவு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து எப்பயுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், எட்டில் கேது இருந்தால் மருத்துவ செலவு போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு. மருத்துவ செலவு வந்து இப்போ மாற்று மருத்துவம் பார்க்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அது கண்டிப்பான முறையில் கிடைச்சிருக்கும். சுக்கிரன் அமர்ந்திருக்கு அப்படின்னும் பொழுது உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம் விருத்தி தான் அடையும். சுபகிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டில் சுபகிரகங்கள் அமர்ற பட்சத்தில் ஆயுள் விருத்தியும் ஏற்படும். சர்க்கரை அளவை சரி பார்த்துக்கோங்க. எட்டில் சுக்கிரன் வந்ததுன்னா வீடு வாசல் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன விதமான நல்ல வாய்ப்பு வந்தாலும் பயன்படுத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு சான்ஸ் கிடைக்கும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி மட்டும் போடாதீங்க. வாய்ப்புகள் சிறிதளவு தான் கிடைக்கும். அதனால் வர்ற வாய்ப்பு எல்லாத்தையுமே பயன்படுத்துகிற பட்சத்தில் நல்ல அனுகூலம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். பன்னிரெண்டாம் வீடு இது வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் நமக்கு சனியுடைய அமர்வு இருக்குது. விரயஸ்தானத்தில் சனி, அதாவது இது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜென்ம சனியாக இருந்தது, திரும்பவும் விரய சனியாக மாறி இருக்குது. இப்போ வந்து சனியோட வக்கரகதியில் ப பிரயாணம் பண்ணுற காரணத்தினால ஸோ இந்த சனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நமக்கு செலவுகள் கூடுதலாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. திரும்பவும் விரய சனி அப்படின்னும் பொழுது ஏதாவது பொருள் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த விரய சனி வந்திருக்க சமயத்தில் இந்த ஒரு நான்கு மாத காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு செய்யறதுக்குண்டான சூழ்நிலையை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் போய் நீங்கள் உங்களை சமன்படுத்திக்கிட்டிங்கன்னா தான் சேமிப்பு அப்படின்றத நீங்கள் சரி பண்ண முடியும். இந்த சனி உட்காந்துருக்க காலகட்டத்தில் தேவையற்ற செலவுகள் நிச்சயமாக வந்தே தீரும். அதை நீங்கள் எந்த காலத்துலையுமே மாற்றவே முடியாது. விரய சனின்னா செலவுகள் அதிகம், ஜென்ம சனினா தாக்கங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நமக்கு வரவுகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூன்றாவது வீடு ரெண்டாவது வீடெல்லாம் வந்து நல்ல கிரகங்கள் அமர்ந்திருக்கிற பட்சத்தில் வருமானமும் கை கூடிக்கிட்டே இருக்கும். என்ன சேர்த்து வைக்கிறதுக்குண்டான சூழ்நிலை இருக்காது. நீங்கள் வந்து சேர்த்து வைக்கிறதும் கடன் போல் மாதம் மாதம் இதை கட்டிடணும் அப்படின்ற மாதிரி சேமிப்பு செஞ்சிங்கன்னா அது கடன் மாதிரி உங்களுக்கு கணக்கில் போகும். அப்படி போகிறது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கு ரொம்ப பிரியமான ஒன்று சேமிப்புகள். அதனால் நீங்கள் விரய சனி காலத்தில் சேமிப்பு செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பின்னாடி நன்மையை பயந்து கொடுத்துரும். இந்த செப்டம்பர் மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருமாரியம்மன் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். பலவிதமான போராட்டங்கள்லேருந்து மனப்பிழற்சியிலிருந்தும் உங்களை காப்பாற்றி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.